ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ராகி அடை எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். ராகி அடை செய்கிறதுக்கு ராகி மாவு ஒரு 1.5 டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் எதில் நீங்கள் ஒரு கப்போ ஒரு டம்ளரோ எதில் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ ஒரே கப்பில் எடுத்துக்கோங்க. நான் 1.5 டம்ளர் ராகி மாவு, அரை டம்ளர் கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்காக வரமிளகா ஒரு 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், ஒரு கேரட் துருவி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை கொஞ்சமாக க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாவு கூட போட்டுக்கலாம். இந்த ராகி அடை உடம்புக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. கீரை, ராகி இதெல்லாம் நம்ம போட்டு செய்கிறதுனால இதை மார்னிங் டைம் தான் சாப்பிட்ணும், நைட்டில் சாப்பிட வேண்டாம் இந்த அடை. இப்போது எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போது தண்ணி மிக்ஸ் பண்ண வேணாம், ட்ரையாகவே இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம தேவையான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும், தண்ணி நிறையா ஒரே டைமில் ஆட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சரியாக இருந்தது. இப்போ இது ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, இஞ்சி கொஞ்சமாக, கல்லுப்பு கொஞ்சம் போட்டு சட்னி ரெடி பண்ணி தாளித்து எடுத்து வச்சாச்சு. இப்போது அடை போட்டு எடுத்துடலாம். மாவு இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். டைரெக்டாக கல்லில் வேணாலும் தட்டிக்கலாம். நான் வாழை இலையில் இந்த மாதிரி தட்டிட்டு அப்புறம் நாங்கள் தோசை கல்லில் போட்டு எடுக்க போகிறேன். இது எனக்கு ஈஸியாக இருந்தது. நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதில் தட்டிக்கலாம். பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக தட்டி எடுத்து வச்சு இந்த மாதிரி தட்டினதை நம்ம டைரெக்டாக தோசை கல்லில் இலையோடு போட்டுருங்க. கல் ஹீட்டானோன்னே போட்டுக்கலாம். இந்த மாதிரி கல்லில் போட்டுட்டு உடனே இலையை எடுக்க வேண்டாம், ஒரு 30 செகண்ட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு தோசைக்கல் அந்தாண்ட வச்சுருக்கேன். இன்னொரு கல்லுக்காக இன்னொரு அடை நம்ம தட்டிக்கலாம். இதில் நம்ம கேரட், கீரை எல்லாம் போட்டிருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவுமே ஹெல்தி.
நம்ம எப்போவும் இட்லி தோசை அப்படின்னு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இல்லைனா 2 நாளைக்கு அடை செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவுமே நல்லது. இப்போது இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதை இன்னொரு தோசை கல்லில் போட்டுக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் தான் வேகணும், ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மாவு வேகாது. மேலே வெந்திருக்கும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் டைம் ஆகும் வேகிறதுக்கு, அதனால தான் நான் 2 கல் வச்சுருக்கேன், சீக்கிரமாக போட்டு எடுக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், எங்கேயுமே இலையில ஒட்டாமல் கல்லுலெல்லாம் அடை கரெக்டாக ரவுண்டாக விழுந்துருச்சு. இப்போ இன்னொரு கல்லில் இருக்கிற இலையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு ஆயில் நமக்கு தேவையான அளவுக்கு விட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விடுங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆயிலெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ஹோல் ஓட்டை அங்கங்கே போட்டுட்டும் ஆயில் விடலாம். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வரும் இந்த மாதிரி பண்ணணும்னா. ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க, கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வரும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு தொட்டுக்க சட்னி எதுவும் தேவையில்லை, அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். தொட்டுக்க வேணும்னா தக்காளி தொக்கும் சூப்பராக இருக்கும். அடுத்தது தேங்காய் சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இன்னொரு கல்லில் இருக்கிறதும் திருப்பியாச்சு. இப்போது கிட்டத்தட்ட 2 அடை ரெடியாக போகுது. அதனால் அடுத்தது போடுறதுக்காகவும் நான் இலையில தட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது இதை நம்ம எடுத்து ஹாட் பாக்ஸுக்கு மாற்றிடலாம். இப்போ அடுத்த அடை எடுத்து நம்ம இலையில இருக்கிறதை எடுத்து தோசைக்கல்லில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி தட்டி ரெடியாக வச்சோம்னா அடுத்தடுத்து உடனுடனே போட்டு எடுத்துடலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். இதை பொறுமையாக தான் வேக வைக்கணும். நம்ம நார்மல் தோசை செய்கிற மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சுலாம் செய்யக்கூடாது. அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது மீதி இருக்கிற எல்லா மாவுலேயும் நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். நான் ப்ரிப்பேர் பண்ண மாவுக்கு மொத்தம் 7 அடை தோசை வந்தது. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.